கோவையில் ஆண்கள் மற்றும் பெண்கள் அணிகள் பங்கேற்றுள்ள தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டித் தொடரில் நாடு முழுவதிலும் இருந்து பதினாறு அணிகள் பங்கேற்றுள்ளன. சிஆர்ஐ பம்ப் கோப்பைக்கான பெண்கள் பிரிவு மற்றும் நாச்சிமுத்து கவுண்டர் கோப்பைக்கான ஆண்கள் பிரிவு என தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் கோவை நேரு உள் விளையாட்டு அரங்கில் துவங்கியுள்ளது. இதில் ஆண்கள் பிரிவில் சென்னை வருமான வரி அணி, சென்னை இந்தியன் வங்கி அணி, பெங்களூர் பேங்க் ஆஃப் பரோடா அணி, லக்னோ உத்தரப்பிரதேச போலீஸ் அணி, புதுடெல்லி மத்திய செயலக அணி, சென்னை லயோலா அணி, திருவனந்தபுரம் கேரள மாநில மின்சார வாரிய அணி மற்றும் கோயம்புத்தூர் கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகம் உள்ளிட்ட எட்டு அணிகளும், பெண்கள் பிரிவில் திருவனந்தபுரம் கேரள மாநில மின்சார வாரிய அணி, மும்பை மத்திய ரயில்வே அணி, மும்பை மேற்கு ரயில்வே அணி, சென்னை தென்னக ரயில்வே அணி, சென்னை ரைசிங் ஸ்டார் அணி, கொல்கத்தா கிழக்கு இந்திய அணி, செகந்திராபாத் தென் மத்திய ரயில்வே அணி மற்றும் கோயம்புத்தூர் கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகம் உள்ளிட்ட எட்டு அணிகளும் பங்கேற்றுள்ளன.